ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாள்ல ஆடி கிருத்திகையும் சேர்ந்து வருவதால் முருகப்பெருமானையும் வழிபட ஏற்ற நாளாகும். முருகனுக்கு காலையிலே விரதம் இருந்து அவருக்கான பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேல் கிருஷ்ணனுக்காக வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். கண்ணனுக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தது 3.75 மணி நேரமாவது விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் 3 பிறவிகள் செய்த பாவங்கள் கர்மாக்கள் தீரும், குறையாத செல்வமும் குழந்தை பாக்கியம் போன்ற வரங்களை தருவார் என்பது ஐதீகம். விரதம் இருக்கக்கூடியவர்கள் அரிசியால் செய்த உணவை மட்டும் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக பழங்கள், பழச்சாறுகள், உப்புமா இந்த மாதிரி உணவுகளை எளிமையாக எடுத்துக்கொள்ளலாம். கண்ணன் பிறந்த போது 3 பேர் மட்டும் விழித்து இருந்ததாகவும் வாசுதேவர், தேவகி, சந்திர பகவான். இந்த நாளில் மாலை நேரத்தில் சந்திர பகவானை தரிசிக்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த நாளில் வீட்டை சுத்தம் செய்து நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி கண்ணனுடைய பிஞ்சு பாதத்தை அரிசி மாவால் கோலம் போட்டு வீட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரைக்கும் பாதம் வரைய வேண்டும். வீட்டில் குட்டி குழந்தைகள் இருந்தால் கண்ணன் ராதை வேஷம் போடுவது வழக்கம். இந்த நாளில் செய்தால் குட்டி கிருஷ்ணனும் ராதையும் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டிற்கு கிருஷ்ணர் படம் அல்லது விக்கிரகம், சிலை ஏதாவது ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்னால் பன்னீரில் பச்சை கற்பூரம் போட்டு சுத்தம் செய்து கண்ணனுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து பூஜை செய்யக்கூடிய இடத்தில் மணப்பலகை போட்டு அதில் பட்டு துணி விரித்து அதன் மீது கிருஷ்ணரை வைக்க வேண்டும். ஒரு சிலர் கலசம் வைத்து வழிபாடு செய்வார்கள். அதற்கு வாழை இலையில் பச்சரிசி பரப்பி அதன் மீது எவர் சில்வர் செம்பை தவிர மற்ற செம்பை பயன்படுத்தலாம். அதில் சுத்தமான தண்ணீர் வைத்து வாசனை பொருட்கள் போட்டு மாவிலை வைத்து அதன் மீது தேங்காய் வைத்து கலசத்தை தயார்படுத்திக் கொள்வார்கள். எந்த ஒரு பண்டிகை நாட்களிலும் வீட்டில் பூஜை செய்தாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்கணும். பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து தாம்பூலம் வைக்கணும். கிருஷ்ணருக்கு தாய் யசோதை நெய்யினால் செய்யப்பட்ட பலவிதமான பலகாரங்கள் சாப்பிட கொடுப்பார். இவற்றை கிருஷ்ணர் மிகவும் பிரியமாக சாப்பிடுவார் என்று புராணங்களில் உள்ளது. அவருக்கு பிடித்த முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, லவா லட்டு, அவல், நெய்யில் செய்யப்பட்ட மாவு உருண்டைகள், பாயாசம், வெண்ணெய், தயிர், அவருக்கு பிடித்தமான பழங்கள் வைக்கலாம். கிருஷ்ணருக்கு பூக்களால் அலங்காரம் செய்து அவருடைய கிரீடத்தில் மயில் இறகு வைக்க வேண்டும். அப்படி இந்த நாளில் கிருஷ்ணருக்கு எதுவும் செய்ய முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பால், அவல், வெண்ணெய், தாம்பூலம் வைத்து வழிபாடு செய்யலாம். விளக்கு ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லலாம். 108 கிருஷ்ணருடைய அஷ்டோத்திரம் சொல்லி உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு மந்திரம் படிக்க நேரமில்லை என்றாலும் கிருஷ்ணருடைய மகா மந்திரம், இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொன்னாலே போதும்.
கற்பூர ஆராத்தி கிருஷ்ணருக்கு காட்டும் போது ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா என்று அவரை சொல்லி கூப்பிட வேண்டும். அப்படி கூப்பிடும் போது கண்டிப்பாக அவர் வருவார் என்பது ஐதீகம். கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யலாம். குழந்தை வரம் வேண்டி பெண்கள் கண்ணனுக்காக பூஜை நடக்கும் போது குட்டி கிருஷ்ணன் விக்கிரகத்தை அலங்கரித்து அவரை மடியில் வைத்து குழந்தையை தாளாட்டுவது போல் தாளாட்டி வெண்ணெய் வாயில் ஊட்டிவிட்டு பூஜையில் முடிந்தவுடன் கண்ணனை எடுத்து ஊஞ்சலில் வைத்து தம்பதிகள் இருவருமே அந்த ஊஞ்சலை ஆட்ட வேண்டும். குழந்தை செல்வம் வேண்டி இந்த நாளில் விரதம் இருந்து கிருஷ்ணனை வேண்டி அவருக்காக பூஜை செய்து வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் தருவார் என்பது நம்பிக்கையாக பக்தர்களால் இந்த வழிபாட்டை செய்து வருகிறார்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.